அபி, ராகவ், அனு, ஆகாஷ் நாலு பேருமே சேர்ந்து கார்டனில் பேசிகிட்டு இருக்காங்க. அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த முரளி ரொம்ப ரொம்ப கெட்டவன், அவனை பற்றி ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் ஏதாவது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கிடைக்கும், அவன் கெட்டவன், அவனை பற்றி ஏதாவது ஒன்று நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நான் ஆதாரம் கரெக்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா அஞ்சலி அக்கா என்னதான் சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அஞ்சலி அக்கா அப்படிலாம் பண்ணுறவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்கிறாரு. இல்லை எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அபி நீ அழாத அப்படின்னு ராகவ் சமாதானம் சொல்கிறாரு. அனு நீங்கள் இங்கேருந்து அபியை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அபியை வந்து அபி வந்து போகிறாங்க. அப்படியே ராகவ் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அபி என்ன இப்படி அழுதுட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், அவங்க மனசளவில் ஒரு சின்ன குழந்த மாதிரி அவங்க அப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் அப்படியே சொல்கிறாரு. நம்ம அவங்க ஊருக்கு போகும்போது அபி எப்படி துள்ளி குதிச்சு விளாண்டாங்க நீ பாத்தியா? நான் அணுவை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், அப்போ கூட அவங்க அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு நல்ல ஒரு குடும்பம் அவங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நீ எதுக்காக அபி மேலே சந்தேகப்பட்ட? அபி எதுக்கு துரோகின்னு சொன்ன? அபி எவ்வளோ பாவம் தெரியுமா, அவங்க எப்படி ஹர்ட் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ராகவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு அப்போ புரியல, அபி நல்லவன் எனக்கு புரியல, ஆனால் முரளி இப்படி ஒரு ஃப்ராடாக இருப்பான், இவங்க குடும்பத்துக்கு அவனால் எப்படி ஒரு கெடுதல் நினைக்க முடிஞ்சுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அவன் பயங்கர கிரிமினல், எல்லாத்தையும் கரெக்டாக பிளான் போட்டு தான் அவன் யோசிப்பான். ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான், அவன் சரியான கிரிமினல் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அதுவும் அபி குடும்பத்தை எப்படி தெரியுமா அவன் ஏமாத்திருக்கான், அதுவும் ஏழை மாதிரி நடித்து ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எப்படியாவது அந்த முரளியை பற்றின டீட்டெயில்ஸ் கண்டுபிடிக்கணும், அபி ரொம்ப ரொம்ப தங்கமானவங்கன்னு அக்கா கிட்ட நிரூபிக்கணும், அக்கா வருத்தப்படவே கூடாது, அவனை பிரியறத நினச்சி அவங்க ரொம்ப சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு ராகவ், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீ அபிக்கிட்ட போய் பேசு, பேசி நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். ஆமாம், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் போயிட்டு அபிக்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்குறேன், அபிக்கு நான் புரிய வைக்கிறேன், அபியை நான் தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அபி அப்படியே ரூமில் இருக்காங்க. என்ன டைம் ஆகுது, இன்னும் அவரை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூமை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. போய் போய் எட்டி எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா ராகவ் வராரு. வந்த உடனே அப்படியே கதவை திறக்கும் போது அபி மேலேயே அப்படியே விழுறாரு. என்னங்க என்ன குடிச்சிருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி ரொம்ப கோவப்படுறாங்க. ஆமாம் நான் குடிச்சிருக்கேன் தான் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஏங்க ஏங்க இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? இவ்வளோ நாள் எதுக்காக குடிச்சிங்க? ஏதோ மதுவை பற்றி நினச்சிங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வருத்தத்தில் இருக்கீங்க, அதனால் குடிச்சிங்க, ஓகே. இப்போ என்ன பிரச்சனை? நான் என்ன உங்களை என்ன கட்டி வச்சு அடிச்சிட்டா இருக்கேன்? எதுக்காக போய் நான் கொடுமைப்படுத்துகிற மாதிரி இப்படி குடிச்சிட்டு வரீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குடிகாரன் கூடலாம் நான் ஒரே ரூமெல்லாம் இருக்க மாட்டேன். நான் இப்போவே போகிறேன், போயிட்டு பாட்டுக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன் அப்படின்னு அபி அங்கேருந்து போகிறாங்க. ராகவ் அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இங்கே பாரு, நீ போகாத அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னை போகாதன்னு சொல்கிறீங்க? எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு அப்படியே கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அப்படியே பிடிச்சி அப்படியே இழுக்கிறாரு, அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. என்ன எந்த ஒரு ஸ்மெல்லும் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குடிக்கலையா நீங்கள்? அப்புறம் ஏன் நீங்கள் குடித்த மாதிரி இப்போது விழுந்தீங்க எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை அபி, சும்மா நடித்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறார். என்னது நடிச்சிங்களா? எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை கொஞ்சம் அப்படியே டென்ஷன் பண்ணி பார்க்கணும் போல இருந்தது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஒரு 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 ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமாக திட்டுறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. இங்கே பாரு அபி, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை நாளைக்கு நீ ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஆஃபீஸ்க்கு போக வேணாம்னு சொல்கிறீங்க, எனக்கு அங்கே நிறைய வேலை இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நாளைக்கு ஒரு நாள் நீ லீவ் போடு ப்ளீஸ் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு உன்னை நான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபி பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கூப்பிட்டோன்னே என்னால் வர முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசுகிற, ப்ளீஸ் அபி நீ எனக்காக வா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ம் நீங்கள் கூப்பிட்றது எனக்கு சரியாக படலை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ரிக்வெஸ்ட் பண்ணி அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி தாழ்மையாக கேளுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே கையெல்லாம் கட்டிக்கிறாரு. கையை கட்டிட்டு அப்படியே பேசுகிறாரு. தயவு செய்து நீ வாமா, நாளைக்கு கண்டிப்பாக நீ வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருமா, நீ மட்டும் ஒத்துக்கல, நான் நைட்டு ஃபுல்லாக இப்படியே கையை கட்டிட்டு இப்படியே நிற்பேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. சரி சரி போனால் போகுது, நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அப்படியே படுக்கிறாரு. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அபி நாளைக்கு என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அபி. என் மனசில் இருக்க காதல், இது வரைக்கும் உன் மேலே வச்சிருந்த அன்பு பாசம் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். எதுக்காகவும் நான் வெயிட் பண்ணவே மாட்டேன். நீ வந்து என்கிட்ட காதலை சொல்லணும்னு நினச்சி நான் வெயிட் பண்ணவே மாட்டேன். என் மனசில் என்ன இருக்கோ அதை நான் அப்படியே உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே படுத்துட்ருக்காரு. அடுத்த நாள் காலையில் வேகமாக எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. கடன்னு எல்லாமே குளிக்கிறாரு, எல்லாமே ரெடி ஆகிட்டாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. என்ன இவ்வளோ சீக்கிரம் எழுந்து எல்லாமே ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அபி உங்ககிட்ட நான் தான் சொன்னேன்ல, வெளியே போகணும், ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னேன்ல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஓ ஆமாம்ல, சரி இருங்க நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போயிட்டு ரெடி ஆகிட்டு வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே வராங்க. அப்படியே பாட்டி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. என்ன ரெண்டு பேருமே இவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க, இது ஒன்றும் சரியாக இல்லையே, இவங்களை எப்படியாவது பிரிக்கணும்னு நினச்சா ஆனால் ஒன்று சேர்ந்து அப்படியே எவ்வளோ சந்தோஷமாக அப்படியே சிரிச்சுக்கிட்டே போகிறாளா அபி. பார்க்கும்போது அப்படியே கடுப்பாக இருக்குது. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே வண்டியில் போயிட்டே இருக்காங்க. போகும்போது அபி கேட்குறாங்க, ஆமாம் என்னை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. நீ பார்க்க தானே போகிற அபி, வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பாருங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கரெக்டாக சொல்லுங்கள் எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அபி ஏன் அபி இப்படி இருக்க, நான் தான் ஒரு சர்ப்ரைஸ் சொன்னேன்ல, எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஏன் அபி கொஞ்ச நேரம் பேசாமல் வர முடியாதா உன்னால அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க எதை வேணால் சொல்லுங்கள், என்னாலாம் பேசாமலாம் இருக்க முடியாது, தயவு செய்து என்கிட்ட பேசாதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க, நான்லாம் அதை கேட்கவே மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
சரி வா அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் கூட்டிகிட்டு வர்றாரு. ரொம்ப சந்தோஷமாக அபியை பார்க்குறாரு. அபி, இன்னைக்கு என் மனசில் இருக்க எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்க போகிற அபி. நான் உன்னை எந்த அளவுக்கு விரும்புகிறேன் எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்க போகிற. அதுவும் முக்கியமான ஒரு இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். அந்த இடத்த பார்த்த உடனேயே அவ்வளோ சந்தோஷப்படுவேன். ஏன்னா எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே நான் அங்கே தான் போய் சொல்லியிருக்கேன். அதுதான் என்னோட உலகமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு கூட்டிகிட்டு வராரு. அப்பா அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராரு. அந்த இடத்துக்கு வந்துட்ட உடனே அப்படியே சுற்றி சுற்றி அபி பார்க்குறாங்க. என்ன இடம் இது, எதுக்காக அவர் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சமாதியாண்ட அப்படி நிற்க வைக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. என்னது இது அப்படின்னு அபி கேட்குறாங்க. இது என்னோட அம்மாவோட சமாதி. நான் எப்போவுமே இங்கே தான் வருவேன். உனக்கு ஒன்று தெரியுமா அபி, என் மனசில் எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்கு, எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் நான் யாருக்கிட்டையுமே சொல்லவே மாட்டேன். இந்த சமாதியில் வந்து இங்கே தான் எங்கள் அம்மா கிட்ட தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபியோட கண்ணு அப்படியே கலங்குது. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மா மேலே அவருக்கு எவ்வளோ பாசம் இருக்குது. அம்மாவோட சமாதியில் வந்து அவரோட கஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு முட்டி போடுறாரு. முட்டி போட்டுட்டு I love you அபி அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாரு அபி, உன்னை நான் மனசு முழுக்க வச்சுருக்கேன். நீ தாண்டி என் பொண்டாட்டி, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ அபி கிட்ட சொல்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே முடியல. அதுக்குள்ளே மழை பெய்யுது. அப்படியே திரும்பிக்கிறாங்க. அபி என்னை பாரு அபி, நான் வந்து உன்னை பற்றி தப்பாக நினச்சிட்டேன். அந்த முரளியோட சேர்த்து வச்சு நான் தப்பாக பேசிட்டேன். எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அபி. தயவு செய்து என்னை ஏற்றுக்கோ அபி. நீ நானும் சேர்ந்து வாழணும் அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ சொல்கிறாரு. அபி அப்படியே அழறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. பேச அபி, தயவு செய்து பேசு. நீ என்னை எப்படியாவது ஏற்றுக்கணும் அபி. நீ தான் எனக்கு எல்லாமே. உன்னை தவிர என் மைண்டில் மனசில் யாருமே கிடையாது அபி. நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு என்னால் வார்த்தையால் சொல்ல முடியாது. உன் கூட வாழ்ந்து தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அபி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஏன் அபி என்னை ஏற்றுக்க மாட்டியா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். அதுவும் எங்கள் அம்மாவோட சமாதியாண்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அபி சொல்லு, உன் மனசில் என்ன இருக்குது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அபிக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க. உங்கள் மனசு முழுக்க நான் தானே இருக்கேன். என்னை எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணீங்க, எப்படியெல்லாம் என்னை கஷ்டப்படுத்துனீங்க. அதுவும் அந்த முரளியோட சேர்த்து வச்சு ஒரு ஒரு நாளும் நான் நரகத்தை அனுபவிச்சேன் தெரியுமா? எனக்கும் கல்யாணம் ஆன புதுசில் ஆசை எல்லாமே இருக்கும். என் புருஷன் எப்படி இருக்கணும், எப்படி என்னை பார்த்துக்கணும், எனக்குள்ளே எவ்வளோ ஆசைகளோடு நான் வந்தேன் தெரியுமா? ஆனால் அது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் பண்ணிட்டீங்க. இவர் கூட வாழறதே வேஸ்ட்டு, எப்போ இவரை விட்டு போவேன்ற ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுத்தீங்க. எப்போ பார்த்தாலும் என்னை திட்டி திட்டி எவ்வளோ மனசில் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, அது எல்லாமே எனக்கு தெரியும். நீ சொல்லி எனக்கு புரிய வைக்கணும்னு எந்த ஒரு இதுவுமே இல்லை.
தயவு செய்து புரிஞ்சுக்கோ, நான் பண்ண தப்பை நான் உணர்ந்துட்டேன், நீ வந்து அதை ம அதை மறந்துரு, தயவு செய்து என்னை ஏற்றுக்கோ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, ஒரே ஒரு வார்த்தையில நீங்கள் சொல்லிட்டீங்க உங்களை ஏற்றுக்க சொல்லி, ஆனால் என்னால் அது முடியுமா? என் மனசுக்குள்ளே எவ்வளோ வலி எவ்வளோ கஷ்டம் இருக்கும், நான் என்னால் எப்படி உங்களை ஏற்றுக்க முடியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு அபி, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, இந்த ஜென்மம் ஃபுல்லாக நீ தான் எனக்கு பொண்டாட்டி. ஆனால் எப்போவும் மனசில் நான் தான் வேணும்னு நீ நினைக்கிறியோ அது வரைக்கும் நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. சரி வா அபி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ராகவ் கூப்பிட்றாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணி அபியை பார்க்குறாங்க. அபியும் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ராகவை பார்க்குறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்தோடு பார்க்குறாங்க. எனக்கும் உங்கள் கூட வாழணும், உங்கள் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு எவ்வளோ கனவுகள் எவ்வளோ ஆசைகள் இருந்தது. ஆனால் நீங்கள் பண்ணது என்னை சந்தேகப்பட்டது சந்தேகப்பட்டது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? என் மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அதெல்லாம் சரியாக ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு அபி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ராகவ் நினைக்கிறாரு, இந்த ஜென்மம் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உனக்காக நான் காத்துட்ருப்பேன் அபி. ஏன்னா என் மனசில் நீ தான் அபி இருக்க, என்னால் உன்னை மறக்கவும் முடியாது, உன்னை பிரியவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே வீட்டுக்கு வராங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு வராங்க. அப்படியே போயிட்டு அபி அமைதியாக உட்கார்றாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ராகவ் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, இன்றைக்கின்னு இல்லை, இனி இந்த ஜென்மம் ஃபுல்லாக உனக்காக நான் காத்துட்ருப்பேன் அபி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ மட்டும் இவரோட காதலை வந்து என்கிட்ட சொல்கிறாரு, அப்போது என்னை சந்தேகப்படுறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே நினைக்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. முரளி அப்படியே டென்ஷனாக இருக்காரு. கார்டனில் அப்படி நின்றுட்டு இருக்காரு. அங்கே வந்து சுந்தரி பார்த்துட்டு வராங்க. வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அத்தா, பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஜோடியாக அவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க. எனக்கு பார்க்கும்போது அப்படியே வயிறு எரியுது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. நீ சொல்கிறதும் கரெக்ட் தான், நானும் தான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. எப்படியாவது ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு நினச்சி நான் எவ்வளோ பிளான் போட்டேன், ஆனால் எல்லாமே சொதைப்பிடுது, ஒன்றுமே இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சரி நீ டென்ஷன் ஆகாத, எப்போ பார்த்தாலும் உனக்கு அடிக்கடிக்க நிறைய டென்ஷன் ஆகிட்டே இருக்க, நீ டென்ஷன் ஆகாத யோசி, அவங்கள எப்படி பிரிக்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக பிளான் போடு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் போட்டுக்கிட்டு தான் தான் இருக்கேன், ஆனாலும் அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக என்னோடய வலையில் அவங்க சிக்குவாங்க. அவங்க சிக்கினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால எழுந்துக்கவே முடியாது, நான் எழுந்துக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. நீ நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், சரியா, நீ கோவப்படாத அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அத்தை, இது அவ்வளோ கஷ்டம். அந்த நகையை திருடி நான் கொடுத்துட்டு எவ்வளோ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன் தெரியுமா? நான் எவ்வளோ அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நான் அஞ்சலி என்னை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. எனக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்கும் தெரியுமா? ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணமே இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டுருக்காரு.
இங்கே பாரு, நடந்ததெல்லாம் விடு, இனி நடக்கிறது நல்லதாக நடக்கணும், அதை பற்றி மட்டும் யோசி அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. என்னத்தை பண்ணலாம், என்ன பண்ணலாம், அடுத்து ஏதாவது ஒரு பிளான் போட்டே ஆகணும், கண்டிப்பாக போட்டே ஆகணும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நான் இருக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, தயவு செய்து என் பையன் பக்கம் மட்டும் நீ வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. என்னத்தை எப்படி பேசுகிறீங்க, நாலு பேரும் சேர்ந்து தான் பிளான் போடுறாங்க, நாலு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்காங்க, அப்புறம் எப்படி உங்கள் பையனை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இப்போ என்ன சொல்ல வர, என் பையனை ஏதாவது பண்ண போறியா என்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பையன்கிட்ட நீங்கள் சொல்லி வைங்க, தேவையில்லாத தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதுதான் உங்கள் பையனுக்கு நல்லது. இல்லை என்னோட என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, எப்போ எப்படி நடந்து எனக்கே தெரியாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ எதுவும் பண்ணாத, நான் வந்து ஆகாஷ் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ஐயோ இவன் வேற, இவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு இவனுக்கே தெரியாது, என் பையனை இவன் ஏதாவது பண்ணிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ஒரு மாதிரி சுந்தரி அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்கள் பையன் இல்லை, யாரையுமே நான் விட மாட்டேன், எனக்கு ஏதாவது பண்ணாங்க அவங்கள ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே முரளி யோசிக்கிறாரு. அபி கண்டிப்பாக உன்னை ராகவ் கிட்ட வந்து பிரித்து நான் கல்யாணம் பண்ணிவிடுவேன், சீக்கிரமாகவே நான் கல்யாணம் பண்ணிவிடுவேன், உன்னை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அபி, நான் இருக்கிற வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் நீ யாரு கூடவும் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே டென்ஷனாக அங்கேருந்து அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கோவமாக போகிறாரு. அப்படியே அபி உட்காந்துட்டே இருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அவர் காதில் சொன்னது சொன்ன விதம் எல்லாத்தையுமே அப்படியே ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. அவர் மனசுக்குள்ளே இப்படி ஒரு காதல் இருக்கா, அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்தது, தாங்கவே முடியல. அவர் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன், ஆனால் அவர் பண்ண தப்பை அவருக்கு கண்டிப்பாக உணர வைக்கணும், அப்போ தான் என்னோட அருமை அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுலேயே நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அவரோட காதலை சீக்கிரமாக ஏற்றுக்கவே கூடாது, எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாரு, என்னை வீட்டை விட்டு போ, இவ்வளோ நாள் தான் இங்கே இருக்கணும், அஞ்சலிக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் இருக்கணும், எப்படிலாம் பேசி என் மனசை கஷ்டப்படுத்தினாரு, அவர் கண்டிப்பாக நான் ஒத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. ராகவ் அப்படியே காலைல போகிறாரு, போயிட்டு காஃபிலாம் போட்டு வந்து கொடுக்குறாரு. இந்த அபி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி பார்க்குறாங்க. என்ன இவர் வந்து காதில் சொன்னார், நான் ஏற்றுக்கவே இல்லை, அப்போ கூட போயிட்டு காஃபிலாம் போட்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி பார்க்குறாங்க. என்ன அபி பார்க்குற, குடி அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு, உன் நீ எப்போ என்னை ஏற்றுக்கிறியோ ஏற்றுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் என்னோட பாசத்தை நான் வெளிப்படுத்திகிட்டே தான் இருப்பேன், அதுக்கு எந்த குறையும் இருக்காது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க. நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அபி. என்ன அபி இப்படி சொல்லிட்ட, பார்த்து பார்த்து நான் போட்டு கொண்டு வந்தேன், நீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்ட அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. உண்மையாவா, என்ன ஏதாவது சக்கரை இல்லையா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆ ஒன்றும் நல்லாவே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் அபி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் ரொம்ப ஒரு மாதிரி ரொமான்ஸாக பேசுகிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த பக்கமாக அப்படியே முரளி போகிறாரு. போகும்போது அப்படியே சத்தத்தை கேட்குறாரு. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா, உங்களை சந்தோஷமாகவே நான் இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக போகிறாங்க. சுந்தரி நின்றுட்டு இருக்காங்க. என்ன ஒரு மாதிரி டென்ஷனாக வர அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கிட்ட கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிறாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து சிரிக்கிறாங்க, எனக்கு அந்த சத்தம் கேட்டது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
ஐயோ இது வேறையா, இவன் இந்த அபி பண்ணுற டென்ஷனில் இவனால் தாங்கவே முடியலையே, அது மட்டும் இல்லை இவன் எப்போ எது பண்ணுவானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு சுந்தரி அப்படியே பார்க்குறாங்க. சரி நான் உன்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கோ, டென்ஷன் ஆகாத. அப்படி டென்ஷன் ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் பிரிக்க முடியும். பிரித்தாதான் உன்னால் அபியை கல்யாணம் பண்ண முடியும், புரியுதா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சரி போ போ, இங்கே ரொம்ப நேரம் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி இங்கே வந்து அப்படியே போகிறாங்க. முரளி அப்படி டென்ஷனாக போகிறார், பயங்கர கோவத்தோடு போகிறார். போய் ரூம்குள்ளே உட்கார்றாரு. அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, லைட்டாக தலை வலிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி இருங்க நான் போய்ட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வாங்கி அப்படியே குடிக்கிறாரு. என்னங்க இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா, உங்களுக்கு ஏதாவது டேப்லெட் எடுத்து எடுத்து கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு டேப்லெட்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. நீங்கள் போய் கொஞ்ச நேரம் படுங்க, தலைவலி சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இவ வேற அப்பப்போ வந்து என்னை என்னை அப்படியே பேசி சாவடிக்கிறான். நான் ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்கேன். அபி அபி நீ எதுக்கு அபி அந்த ராகவோட சேர்ந்து சிரிச்சு சிரிச்சு சந்தோஷமாக இருக்க, என்னால் தாங்க முடியல அபி, என்னால் தாங்க முடியல அபி, நீ அப்படி அவன் கூடலாம் பேசி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கார். அபி அப்படியே வராங்க. வந்துட்டு அப்படியே சமைச்சிட்டே இருக்காங்க. கூட அணுவும் இருக்காங்க. சமைக்கும் போது அபி ஏதோ ஒரு விஷயத்தை அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அனு கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன அபி ஏதோ ஒரு விஷயத்த நீ யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்குது, என்ன ஏதாவது பிரச்சனையா, ராகவ் உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அனு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேறு என்ன ஏன் ஒரு மாதிரி இருக்க சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. இல்லை ராகவ் வந்து அவரோட காதலை என்கிட்ட சொன்னார் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அனு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன அபி சொல்கிற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. ஆமாம், அவங்க அவங்க அம்மாவோட சமாதி இருக்காங்க, என்னை கூட்டிகிட்டு போனார், கூட்டிகிட்டு போய் முட்டி போட்டு என் மனசு முழுக்க நீ தான் அபி இருக்க, என்னை ஏற்றுக்கோ, உன் கூட நான் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன்னு சொன்னார்னு அபி சொல்கிறாங்க. ஏ சூப்பர் அபி, அவர் மனசு முழுக்க நீ தான் இருக்க அப்படின்னு அனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கை கொடுக்குறாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது, இனிமேல் நீ ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை அனு அவரை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன என்ன எதுக்காக அபி இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அவர் என்னை எப்படிலாம் கஷ்டப்படுத்தினாரு நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த, எல்லார் எதிர்க்கும் என்னை திட்டுவார், என்னை எப்படி மனசு கஷ்டப்படுத்தினார் தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, அது எல்லாருக்குமே தெரியும், கல்யாணம் பண்ண புதுசில் அவருக்கு உன்னை பிடிக்கல, ஏதோ அப்படி பண்ணிட்டாரு, அதுக்காக இப்போ மனசு மாறி அவர் உன்னை விரும்புகிறன்னும் போது அவரை நீ தூக்கி எறியக்கூடாது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை அனு உனக்கு தெரியாது நான் எந்த அளவுக்கு மன மனசளவில் கஷ்டப்பட்டேன், ஒரு ஒரு நாளும் நான் எவ்வளோ வலியை அனுபவிச்சேன்னு உனக்கு தெரியாது, நான் அவரை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நீ இப்போ இந்த மாதிரிலாம் முடி முடிவு எடுக்கவே எடுக்காத, தயவு செய்து எடுக்காத அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை நான் கொஞ்சம் டைம் எனக்கு வேணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, தப்பு இல்லை, ஆனால் அவரை வந்து வேண்டான்னு சொல்லிடாத அப்படின்னு அனு சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ஏன் இந்த அபி இப்படி பண்ணுறான்னு தெரியலையே, அவரே மனசு மாறி வந்து உன்னை விரும்புகிறேன்னு சொல்லும் போது அதை ஏற்றுக்க தானே செய்யணும், எதுக்காக அபி இப்படி பண்ணிகிட்ருக்கா?
ஐயோ கடவுளை, எப்படி அது இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிரு, ஏதோ ஒரு வகையில் ராகவோட மனசு மாறி அபி கூட வாழணுன்ற எண்ணத்தை கொடுத்தது கடவுளே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே உள்ளே போகிறாங்க. போனோடனே பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்கவங்க. அப்போ ஆகாஷ் கேட்குறாரு, என்ன அனு ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, ராகவ் வந்துட்டு அவரோட காதலை அபி கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அனு சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்படியா, சூப்பர், இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் அபி தான் அவரோட காதலை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஆகாஷ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன அனு இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், ராகவ் வந்து ரொம்ப திட்டிட்டாரு, அபி மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு, சந்தேகப்பட்டார், அதனால் அபியால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இது என்ன பெரிய விஷயமா, ராகவோட மனசு மாறிடுச்சுல்ல, எப்படி அதை அபியோட மனசையும் மாற்றி ரெண்டு பேரும் சேர்த்து வாழ வைக்க வேண்டியது தான் நம்மளோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. கண்டிப்பாக நம்ம செய்யலாம், கண்டிப்பாக அபியோட மனசை நம்ம மாற்றணும், அபி வந்து ராகவோட காதலை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே.